Thirumavalavan, last speaker. Yes, yes, allowed.
அவைத்தலைவர் அவர்களே, மூன்று வார கால போராட்டத்திற்கு பிறகு எங்களுக்கு இந்த வாய்ப்பை வழங்கியமைக்காக முதலில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உலகில் வளர்ந்து வருகிற வல்லரசுகளில் ஒரு மாபெரும் வல்லரசாக இந்திய பேரரசு விளங்குகிறது. இத்தகைய இந்த பேரரசிடம் கேட்டுக்கொள்வதற்காக, வேண்டுகோள் விடுப்பதற்காக நாங்கள் இங்கே பேசிக்கொண்டிருக்கிறோம். ஈழத் தமிழர்களை காப்பாற்ற, ஈழத் தமிழர்களுக்கு ஒரு நிலையான பாதுகாப்பு பாதுகாப்பான வாழ்க்கையை தர இந்திய அரசால் மட்டுமே முடியும் என்கிற நம்பிக்கையோடு, இந்திய மண்ணில் வாழுகிறவர்கள் என்கிற அந்த உரிமையோடு நாங்கள் இந்திய அரசிடம் சில வேண்டுகோள்களை வைக்க விரும்புகிறோம். இந்திய அரசு நினைத்தால், இந்திய பேரரசு மனது வைத்தால், இந்திய பேரரசு மனிதாபிமானத்தோடு ஈழத்தமிழர் பிரச்சனையை அணுகினால் அந்த மக்களுக்கு ஒரு நிலையான பாதுகாப்பான வாழ்வை உருவாக்கித் தர முடியும் என்கிற காரணத்தினால் சில வேண்டுகோள்களை வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நம்முடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் அவர்கள் கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பு வழங்கிய அறிக்கையில் ஐம்பதாயிரம் வீடுகளை கட்டித்தரப்போகிறோம், ஆயிரம் வீடுகளுக்கான அடித்தளத்தை அமைத்திருக்கிறோம் என்று அந்த அறிக்கையிலே குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் நூறு வீடுகள் கூட இதுவரையில் கட்டித்தரப்படவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக இருக்கிறது. ஏனென்றால் அங்கே வீடுகள் இருக்கும் இடமே இல்லாத வகையில் புல்டோசர்களை வைத்து இடித்து தரைமட்டமாக்கி அங்கே ராணுவம் நிலையான ஆக்கிரமிப்பை செய்திருக்கிறது. இந்த நிலையில் ஈழத் தமிழர்களுக்கு அங்கே இந்திய அரசு எத்தகைய பாதுகாப்பான வாழ்வை உறுதி செய்ய போகிறது என்பதுதான் கேள்விக்குறியாக இருக்கிறது. எங்கள் உணர்வுகளை இங்கே விரும்பிய வகையில் எங்களால் வெளிப்படுத்த முடியாத நிலை இருப்பதைக் கண்டு நான் வேதனைப்படுகிறேன். விரும்பிய தலைப்பில் பேச முடியவில்லை, விரும்பிய கருத்துக்களை எங்களால் இங்கே சொல்ல முடியவில்லை. அந்த அளவுக்கு இந்த நாடாளுமன்ற அவையிலேயே எங்களுக்கு சுதந்திரம் இல்லை என்பதை இங்கே கண்டு நான் உள்ளபடியே வேதனைப்படுகிறேன். ஈழத்தமிழர் பிரச்சனை பற்றி பேச தொடங்குகிறோம் என்று அறிவித்தவுடன் தொண்ணூறு சதவீதம் உறுப்பினர்கள் இந்த அவையை விட்டு வெளியேறிவிட்டார்கள். இதுவே ஈழத்தமிழர்களையும் இந்த தமிழ் இனத்தையும் எவ்வாறு இந்திய அரசு மதிக்கிறது அல்லது இந்த அவை மதிக்கிறது என்பதை வெளிப்படுத்துவதாக, புலப்படுத்துவதாக அமைகிறது. என்றாலும் இங்கே பல்வேறு கட்சிகளை சார்ந்த உறுப்பினர்கள் மனிதநேயத்தோடு எங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். நாங்கள் இந்த அவையிலே அழக்கூடாதா? எங்கள் உரிமைகளை பற்றி பேசக்கூடாதா? ஏறத்தாழ இரண்டு லட்சம் தமிழர்களை இழந்திருக்கிறோம். பதினைந்து லட்சம் தமிழர்கள் உலக நாடுகளில் அனாதைகளாய் அகதிகளாய் திரிந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் வாழ்ந்த பூர்வீக மண், எங்கள் தாயகம் சிங்களவர்களால் இன்றைக்கு அபகரிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு லட்சம் தாய்மார்கள் இன்றைக்கு விதவைகளாக இருக்கிறார்கள். ஐம்பதாயிரம் பேர் ஊனமுற்றவர்களாக அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏறத்தாழ ஒரு லட்சம் மாணவர்கள் பள்ளிக்கும் கல்லூரிக்கும் செல்ல முடியாத நிலையிலே அவலப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலையிலே ஈழத் தமிழர்களை காப்பாற்ற இந்திய அரசு என்ன செய்ய போகிறது? எங்கள் மீது பச்சாதாபம் கொண்டு பரிதாபம் கொண்டு ஐநூறு கோடி ரூபாய் நாங்கள் ஒதுக்கியிருக்கிறோம் என்று சொல்வதனால் எங்கள் கண்ணீரை துடைத்து விட முடியாது. நாங்கள் சிந்தியிருக்கிற ரத்தத்தை துடைத்து விட முடியாது.
ஆகவே இந்திய பேரரசு இதில் தீவிரமாக அக்கறை செலுத்தி ஈழத் தமிழர்களுக்கு அங்கே தனி நாடு ஒன்றை மீட்டுத் தர வேண்டும். தமிழீழம் ஒன்றுதான் தீர்வு. இந்திய அரசு நினைத்தால் அதை செய்ய முடியும். சிங்கள ஆட்சியாளர்களுக்கு தொடர்ந்து இந்திய அரசு ஆதரவாக செயல்பட்டு வருகிறது. ஆனால் சிங்களவர்கள் ஒருபோதும் இந்திய அரசை மதித்ததில்லை. அவர்கள் எந்த ஒப்பந்தத்தையும் நிறைவேற்றியதில்லை. சீனர்களோடும் பாகிஸ்தானியர்களோடும் இன்னும் அண்டை நாடுகள் நமக்கு எதிரான நாடுகளோடும் அவர்கள் நெருங்கிய உறவை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எம் தமிழ் மக்கள் இந்தியாவை தம்முடைய தாயகமாக கருதுகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழிலே காந்தியடிகள் யாழ்ப்பாணத்திற்கு சென்ற போது அங்கே பூங்கொத்து கொடுத்து வரவேற்று அவரை பெருமைப்படுத்தியவர்கள் எம் தமிழ் மக்கள்.
Thank you.
அங்கே இளைஞர் காங்கிரஸ் இயக்கத்தை உருவாக்கியவர்கள் எம் தமிழ் மக்கள். காந்தியடிகளை தம்முடைய தந்தையாகவே ஏற்றுக்கொண்டார்கள். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் கிரிக்கெட் போட்டி நடந்தால் கூட இந்தியா வெற்றி பெற வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் தான் எம் தமிழ் மக்கள்.
Thank you, thank you.
இந்தியா வெற்றி பெற்றால் பட்டாசு கொளுத்தி மகிழ்ச்சி அடையக்கூடியவர்கள் தான் தமிழ் மக்கள். ஆக இந்தியாவை தம்முடைய தாயகமாக கருதி நம்பி கிடந்த மக்களை இந்திய அரசு கைவிட்டு விட்டதே என்ற வேதனையை இங்கே நாங்கள் வெளிப்படுத்த விரும்புகிறோம். இன்றைக்கு ஈழத்திலே மட்டுமல்ல, மலையகத்திலே வாழக்கூடிய மக்கள் அவர்கள் இன்றைக்கு கொத்தடிமைகளாக இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய சாஸ்திரி அவர்கள் பிரதமராக இருந்த போது பண்டாரநாயக்க அவர்களோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலிலே போட்ட ஒப்பந்தத்தை இலங்கை அரசு மதித்ததா? அவர்களுக்கு உரிய குடியுரிமையை வழங்குகிறார்களா? வாக்குரிமையை வழங்குகிறார்களா? இன்னும் அங்கே அவர்கள் அனாதைகளாக கொத்தடிமைகளாக வாழக்கூடிய நிலை இருக்கிறது. கச்சத்தீவு அருகே தமிழ்நாட்டு மீனவர்கள் மீன்பிடிக்க செல்லவில்லை, செல்ல முடியவில்லை.
Thank you, thank you.
கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளில் ஏறத்தாழ முன்னூறு பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், முன்னூறு பேர் காணாமல் போயிருக்கிறார்கள்.
Very nice, very nice. Please sit down.
அப்படி தமிழ்நாட்டு மீனவர்கள் படுகொலை செய்யப்படுகிற நிலையிலும் கூட இந்திய அரசு ஒரே ஒரு முறை கூட கண்டித்ததில்லை. சிங்கள அரசுக்கு இந்திய அரசு பயப்படுகிறதா அல்லது தமிழர்கள் பிரச்சனையை ஒரு பொருட்டாக மதிக்காமல் எங்களை அவமதிக்கிறதா என்கிற கேள்வியை இந்த அவையிலே நான் எழுப்ப விரும்புகிறேன். இந்திய அரசை நாங்கள் நம்பியிருக்கிற காரணத்தினால் இந்திய எல்லைக்குள்ளே தமிழ்நாடு இருக்கிறது என்கிற அந்த உணர்வின் அடிப்படையில் இந்தியாவில் வாழக்கூடிய தமிழ் தேசிய இனங்களிலேயே மிகப்பெரிய தேசிய இனம் தமிழ் தேசிய இனம். இந்தியாவில் மிகப்பெரிய மாநிலம், ஏழரை கோடி மக்களை கொண்ட மிகப்பெரிய தேசிய இனம், உலகம் முழுவதும் பத்து கோடி மக்களை கொண்ட மிகப்பெரிய தேசிய இனம். அப்படிப்பட்ட தேசிய இனத்தின் சார்பிலே நாங்கள் இந்திய அரசை கேட்டுக்கொள்கிறோம். உடனடியாக ஈழத்தமிழர்கள் பிரச்சனையிலே அக்கறை செலுத்த வேண்டும். ஐநா பேரவையே அங்கு போர்க்குற்றம் நிகழ்ந்திருக்கிறது என்பதை வெளிப்படுத்தி இருக்கிறது.
Thank you, thank you.
அமெரிக்கா சொல்லுகிறது, இங்கிலாந்து சொல்லுகிறது, கனடா சொல்லுகிறது. ஆனால் இந்திய அரசு ஏன் இன்னும் வாய்மூடி இருக்கிறது? மனிதாபிமானத்தின் அடிப்படையிலே இந்தியா அதை அணுக வேண்டும். ஒன்றரை லட்சம் தமிழர்களை முள்ளிவாய்க்கால் யுத்தத்தின் போது பட்ட பகலில் வெட்ட வெளிச்சத்தில் உலகமே வேடிக்கை பார்த்துக் கொண்டிருப்பதை போல இந்திய அரசும் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தது அந்த இனப்படுகொலையை.
Rahman Sahab, Mister Rahman,
எனவே இனப்படுகொலை குற்றவாளிகள் இனப்படுகொலை குற்றவாளிகள் ராஜபக்சே கும்பலை சர்வதேச நீதிமன்றத்தின் முன்னால் கொண்டு போய் நிறுத்த வேண்டும்.
now it is sufficient
அவர்களுக்கு உரிய தண்டனையை வாங்கி தர வேண்டும். இந்திய பேரரசு ஒரு மாபெரும் வல்லரசு.
because
இந்திய பேரரசு நூத்தி இருபது கோடி மக்களை கொண்ட பெரிய நாடு.
if anything there is objection You delete it.
இலங்கை என்பது ஒரு கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு சாதாரண சுண்டைக்காய் நாடு. இது இலங்கையைப் போல நூத்தி இருபது மடங்கு மக்கள் தொகையில் பெரிய நாடு இந்திய அரசு. ஏன் இந்திய அரசு அச்சப்படுகிறது?
On
எதற்காக அச்ச அச்சப்படுகிறது? இந்திய அரசு உடனடியாக படையெடுத்து செல்ல வேண்டும்.
names, names, at least the names mentioned should be deleted.
ஈழத்தமிழர்களை காப்பாற்ற வேண்டும். ராணுவம் இங்கே செய்கிற நில அபகரிப்புகளை தடுத்து நிறுத்த வேண்டும்.
On, please, please.
அவர்கள் கலாச்சாரத்தை சீரழிக்கிறார்கள். இந்து கோவில்களை எல்லாம் இடித்து தரைமட்டமாக்கி பௌத்த விகாரங்களை எழுப்புகிறார்கள். கலாச்சார அடையாளங்களை சீரழிக்கிறார்கள். யாம் குடியிருந்த இடங்களே அடையாளம் இல்லாமல் அழித்தொழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனை ஸ்ட்ரக்சரல் ஜெனோசைடு என்று ஆங்கிலத்தில் அழைக்கிறார்கள்.
Thank you, thank you.
அப்படிப்பட்ட மிகப்பெரிய இனப்படுகொலையை செய்து கொண்டிருக்கிற சர்வாதிகாரி, இருபத்தி ஓராம் நூற்றாண்டிலேயே மிக மோசமான சர்வாதிகாரி ராஜபக்சேவிற்கு தண்டனை வாங்கி தர வேண்டும்.
Honorable Minister to reply. Honorable Minister, please,
அது இந்திய அரசால் தான் முடியும்.
please, please, please.
ஈழத் தமிழர்களுக்கு தனிநாடு வேண்டும். அது இந்திய அரசால் தான் முடியும்.
Please sit down.
ராஜீவ்காந்தி அவர்கள் இருந்தபோது அங்கே அந்த மக்களுக்கு உணவு வழங்கினார், இங்கிருந்து விமானத்தை அனுப்பினார்.
Rahman Sahab, please see that he sits down.
அப்படி ஒரு துணிச்சலான முடிவை Rajiv Gandhi எடுத்ததைப் போல இன்றைய அரசு துணிச்சலாய் முடிவெடுக்க வேண்டும்.
Please.
இலங்கையின் மீது படையெடுக்க வேண்டும். ஈழத் தமிழர்களுக்கு தனி நாடு பெற்றுத்தர வேண்டும் என்கிற வேண்டுகோளை வைத்து நிறைவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Objectionable or names. Uh, Rahman Sahab, Rahman.